2 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல. நான் வந்துடுறேன். நாகநாதன்
பர்ச்சேசிங் அசிஸ்டன்ட் நடேசனை கொஞ்சம் வர சொல்லுங்க.
மேடம், அவன் டிஃபன் சாப்பிட போயிருக்கான்.
அவர் சஸ்பென்ஷன் ஆர்டர் இன்னைக்கு கொடுக்கலான்னு இருக்கும். வந்ததுமே என்னை பார்க்க சொல்லுங்க.
சரிங்க மேடம்.
என்ன நடேசா, உன் மேட்டர் ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு.
டிஸ்மிஸ் பண்ணுறதாவே முடிவு பண்ணியிருக்காங்களா?
என்ன செய்ய போற?
வேலையை விட்டு எடுக்கிறது அவ்வளோ சுலபமான விஷயமா? அப்புறம் யூனியன் எதுக்கு இருக்கு?
Yes, come in. உட்காருங்க நடேசன். நேற்று போர்டு மீட்டிங் நடந்தது. உங்களை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுறதா முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கான ஆர்டர். பர்ச்சேஸ்க்குன்னு கொடுத்த கம்பெனி பணத்தில் நீங்கள் 14,000 ரூபா மோசடி பண்ணியிருக்கீங்க.
கம்பெனி பேரில் வாங்கின ஒவ்வொரு ஐட்டத்துக்கு நான் பில்ஸ் கொடுத்துருக்கேனே மேடம்.
கொடுத்துருக்கீங்க. ஆனால் அதில் 14,000க்கான பில்ஸ் போலி பில்ஸ், நீங்கள் தயார் பண்ணது.
நான் தயார் பண்ணது.
ஆமாம், சம்மந்தப்பட்ட டீலர்ஸ் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஆஃபீஸ் வண்டி விஷயம். கம்பெனி வண்டியை பர்சனல் யூஸ்க்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு பல தடவை உங்களை நாங்கள் வார்ன் பண்ணியிருக்கோம். ஆனால் அதை நீங்கள் கேர் பண்ணுறதா இல்லை. மூணாவது உங்கள் குடிப்பழக்கம். You have been found drunk in the office several times. குடிச்சிட்டு சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட நீங்கள் அநாகரிகமாக நடந்துட்டு இருக்கீங்க. அவங்க கொடுத்த வேலையை 2 தடவை நீங்கள் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த சஸ்பென்ஷன் ஆர்டர். இன்னிலேருந்து நீங்கள் வேலைக்கு வர வேண்டியதில்லை.
எஸ்கியூஸ் மீ மேடம், கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்களே முடிவு பண்ணி நீங்களே சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுத்துருவீங்களா?
என்கொயரி தானே, நிச்சயமாக இருக்கும். தேதி தெரியப்படுத்துவாங்க. இப்போ இந்த காப்பியில் கையெழுத்து போட்டுட்டு நீங்கள் போகலாம்.
அப்புறம் உன் விஷயமா நாளைக்கு 2-3 பேரை போய் பார்க்கணும். பணம் கொஞ்சம் தேவைப்படும், ரெடி பண்ணி வச்சுக்கோ. என்ன?
பிரியா,
சாப்பிட என்ன வச்சிருக்க? தயிர் சாதம் தானா? அப்புறம் நாளை காலைல பணம் ஒரு 1000 ரூபா அர்ஜென்ட்டாக தேவை. உங்கள் அப்பாட்ட சொல்லி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லு.
இங்க பாருங்க, பாவம் அவரு 1000 ரூபாய்க்கு எங்க போவாரு?
எங்கே பாரு, எங்கே போவார் எப்படி போவார்லாம் என்கிட்ட கேட்காத. நாளை காலையில் பணம் வேணும், உங்கள் அப்பாட்ட சொல்லு. ரேணு,
ஆ வரேன் வரேன்,
ஏய் ரேணு, எங்கடி தொலைஞ்சிட்டு வர?
பால் தேய்ச்சிட்டு வரேன். ஏம்மா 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 அழற? இல்லை இல்லை இல்லை, சரி சரி சரி, அழக்கூடாது. சரி சரி சரி, இல்லை இல்லை. என்னடா என்னடா பசி வந்துருச்சா? சரி உட்காந்துக்கோ, அம்மா 5 நிமிஷத்துல பால் தரேன். இரு இரு வந்துடுறேன்.
என்ன ரேணு,
கொஞ்சம் கிருஷ்ணாயில் வேணும்.
இத நைட்டே கேட்டு வாங்கி தொலைக்கலாம்ல? 6:30 மணிக்கு கதவு தட்டி கேட்கணுமா?
சாரி சச்சி, ரேஷன்ல ஊத்துனதுமே வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆமா கொடுத்த குடு பாட்டில.
பிரியா பிரியா,
என்னம்மா?
எந்திரி, பொழுது விடிஞ்சிருச்சு. இந்தா பாப்பா வச்சுக்கோ, நான் துணியை வச்சுட்டு வந்துடுறேன்.
கை தட்டு கை தட்டு கை தட்டு.
என்னடி சிதம்பரம் சக்கரத்தை பேய் பார்க்குற மாதிரி பார்க்குற?
வேலையிலேருந்து உங்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களா?
யார் சொன்னா?
உங்க பேக்கெட்ல இந்த லெட்டர் இருந்தது, படித்தேன்.
சரி, எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது, என் பாக்கெட் எல்லாம் நோண்டாதாரு.
இங்க பாருங்க, துவைக்கிறதுக்குன்னு எடுத்தேன்.
சாரி, என்ன புரிஞ்சுக்கிட்ட?
உங்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு போட்டிருக்கேன்.
ம், அப்புறம்
ஆஃபீஸ்லேயே குடிக்கிறீங்களா?
அப்புறம்
ஆஃபீஸ் பணத்தை வேற கையாட்டிட்டீங்களாமே.
ம், இதெல்லாம் நீ நம்புறியா?
நீங்க இப்பெல்லாம் பகல்லே குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
சரி, அது இருக்கட்டும், பண விஷயத்த சொல்லு. நீ அதெல்லாம் நம்புறியா? ரெனு, ஒரு 30 ரூபா கொடு.
ஐயோ, என்கிட்டயே அது காலையில கிருஷ்ணாலே பக்கத்து வீட்டில் தான் கடன் வாங்கினேன்.
ஏண்டி, முந்தா நாள் தானே 100 ரூபா கொடுத்தேன்.
செலவாயிடுச்சு.
ரெண்டே நாள்லையா?
மளிகை கடைக்காரன் கத்திட்டு இருந்தான், கொஞ்சம் கொடுத்தேன்.
என்னடி இது?
இல்லை, குழந்தைக்கு ஹார்லிக்ஸ் வாங்க.
என்னடி குழந்தைக்கு புடலங்க வாங்குறேன்னுட்டு மனுஷன் செத்துக்கிட்டு இருக்கான், ஹார்லிக்ஸ் வாங்குறாள் ஹார்லிக்ஸ். சனியனை, பொய் மட்டும் சொல்லாத.
விளையாண்டுட்டு இருக்காம ஒழுங்கா படிக்கணும்னு போ.
ம், டாடா.
ரேணு பாபா உட்காரு. லலிதாவை பாத்தியா?
இல்லையே
இப்போ தான் புறப்பட்டு போறா. நீங்கள் ஆஃபீஸில் ஆடிட்டிங்க. இன்னைக்கு காலையில் தான் உன்னை பற்றி அவள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சொல்லுமா.
மாமா, என்கிட்ட மறைக்காம சொல்லணும். அவருக்கு வேலை போயிடுமா?
அவன் சொன்னானா?
அவர் சொல்லலை, நான் தான் அகஸ்மாத்தா அவர் ஆஃபீஸ் லெட்டர் பார்த்தேன். சஸ்பென்ஷன், என்கொயரி, அது எதுன்னு என்னென்னமோ எழுதியிருக்கு. இதெல்லாம் என்னங்கன்னு கேட்டால் கத்துறாரு. அவர் குணம்தான் உங்களுக்கு தெரியுமே.
எப்படியோ இருக்க வேண்டிய பொண்ணு இப்படி ஒரு முரடங்கிட்ட மாட்டிட்டு அவஸ்தைப்படுறேன்.
மாமா, இவர் உங்கள் பிரான்ச் தானே? ஆஃபீஸில் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறீங்களா?
உன் புருஷன் ஆஃபீஸ் பணத்தை திருடி இருக்காம்மா. கிட்டத்தட்ட 14,000 பொய் கையெழுத்து போட்டிருக்கான், போலி பில்ஸ் கொடுத்துருக்கான். எல்லா அளவுக்கு ஆதாரம் இருக்கு. கண்ணா பின்னான்னு மாட்டிகிட்டு இருக்கான். தப்பவே முடியாது. உன் முகத்தை பார்த்து சொல்கிறதுக்கு எனக்கு வருத்தமாக இருக்குது. ஆனால் உனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். நிச்சயமாக உனக்கு வேலை போயிடும். ஆமாம், அவன் என்ன சொல்கிறான்?
எல்லாமே பொய்யா, வேணும்னு இட்டு கட்டினதான். என்கொயரின்னு வந்தால் ஜெயிச்சிருவாராம். அவரை யாரும் எதுவும் பண்ண முடியாதுங்கிறாரு.
நம்பாத தாய், பொய் சொல்கிறான். அவன் மேட்ரு எல்லாமே எனக்கு தெரியும். Absolutely no chance. Union ஆட்கள் பேச்சை கேட்டு கோர்ட்டு கேட்டு போனால் கிரிமினல் கேஸ் ஆயிரும். கண்டிப்பாக உள்ளே போட்டி வந்துடும்.
கடவுளே,
என்கொயரியில் உண்மையை ஒத்துக்கிட்டான்னா கையாட்டம் பணத்தை கிராஜுவேட்டில் கழிச்சிட்டு டிஸ்மிஸோட விட்டுருவாங்க. அவன் இதை செய்யணுமே. என்னம்மா கண்ணத்தில் அடிச்சானா?
ஒரே பக்கமாக படுத்திருப்ப போல இருக்கு. மாமா, நீங்க ஒரு செக்ஷன் எட்டு தானே? உங்க மேனேஜ்மெண்ட் கிட்ட கொஞ்சம் பேசி பார்க்க கூடாதா?
பிரயோஜனம் இல்லைம்மா. எல்லாமே கிரிமினல் அஃபென்ஸ், எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது. ஒத்துக்க மாட்டாங்க.
செஞ்சதெல்லாம் தப்பு, இந்த ஒரே வாட்டி மன்னிச்சிடுங்கன்னு ஒரே காலில் விழுந்தாருன்னா?
புத்திசாலியாக இருந்தால் அவன் செய்யணும். காதும் காதும் வச்சும் போது டிபார்ட்மெண்ட் டிஸ்மிஸோட போயிடும். உன் புருஷனை பற்றி அவனுக்கு தெரியுமே, இல்லைன்னு சாதிப்பான். அவங்க போலீஸ் ஹில்ஸ் கூட போகலாம்.
ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன மாமா பண்ணுவேன்?
பாவம், நீ என்ன பண்ணுவ? இதுக்கப்புறமா உன் புருஷனுக்கு புத்தி வரணும். வேறு இடத்துல வேலை தேடிக்கிட்டு குடும்பத்தை நல்லபடியாக நடத்தணும். எங்கே முதல்ல இந்த குடிப்பழக்கத்தை நிறுத்த சொல்லு. வர வர ஜாஸ்தியாக இல்லை போயிட்டுருக்கு. இனிமேல் உன்னை அந்த கடவுள் தாம்மா காப்பாற்றணும்.
ஏற்கனவே ஒரு கொடுக்குற பணம் 2 வாரத்துக்கு கூட பத்துறதில்ல. இப்போ வேலையும் போயிடுச்சுன்னா எங்க அப்பா கொடுத்த வீட்டையே வித்துட்டாரு.
எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல தாயி. ஒருவேளை
என்ன மாமா?
என் கம்பெனி மேனேஜிங் டைரக்டர் தேவையான பேர், பயங்கர கரார் பெருவழி. அதே சமயம் மனுஷனுக்கு கொஞ்சம் இறக்க சுபாவம் உண்டு.
ஏன் மாமா, எங்க நிலைமையை எடுத்து சொல்லி நீங்க அவர்கிட்ட ஒரு வாட்டி பேசி பார்க்க கூடாதா?
நடக்காதும்மா. உன் புருஷன் வீட்டில் ரொம்ப கடுப்பாக இருக்காருன்னு கேள்வி. நான் போய் பேசுனா கெட் அவுட் சொன்னாலும் சொல்லிடுவார்.
சரி அம்மா, அவர் வீடு எங்க இருக்கு?
அது
சரி, நீ வரி பண்ணிக்காத, பார்த்துக்கலாம்.
எங்க போயிருந்த?
பிரியாவை ஸ்கூல்ல விட்டு வரேன்.
அதுக்கு இவ்வளவு நேரமா? சரி, 3 காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
சுஜி, தப்பா எடுத்துக்காத, கொஞ்சம் காபி பொடி வேணும்.
ஒண்ணு பண்றேன், பேசாம ஒரு மளிகை கடை ஆரம்பிச்சிடுறேன். ரெண்டு பேருக்கும் சௌகரியமா இருக்கும். சரி கொடு.
ஏன்பா நான் கேட்கறேன்னு தப்பாக நினச்சிக்காத. கம்பெனி பண விஷயம் நீ பண்ணல?
ஆஹா,
உண்மை உன் பக்கம் இருக்கு, அப்புறம் எதுக்கு பயப்படணும்? சரி, செலவுக்கு பணம் இருக்கா?
இருக்கு.
ஏன் பொய் சொல்ற? சிஸ்டர், இதை வச்சுக்கோங்க.
ஏங்க, இவனுங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. செஞ்சதை தப்புன்னு ஒத்துக்கிறதா நல்லது.
நான் எதுக்கு நீ மன்னிப்பு கேட்கணும்? கம்பெனிக்காரெல்லாம் என்கிட்ட கேட்கணும்.
கோர்ட்டு கிட்டுன்னு போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா?
அடச்சி வாய் மூடு.
அந்த 14,000 ரூபாய் என்ன பண்ணீங்க?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? சொல்லு சொல்லு, மறுபடியும் சொல்லு. என்ன சொன்ன? என்ன சொன்ன? யார பார்த்து என்ன சொன்ன?
ஏங்க, சார் இருக்காரா?
இல்லையே. நீ யாரம்மா?
சாரை பார்க்கணும்.
சரி, நீ யாரு?
அவரை பார்க்கணுங்க.
அவரை எல்லாம் பார்க்க முடியாதம்மா, சொன்னா கேளு.
யாருப்பா?
யாருன்னு தெரியலம்மா, சாரை பார்க்கணுமா?
அம்மா,
அச்சோ, என்னம்மா அது காலில் விழுந்துட்டு? எந்திரிமா, எந்திரி.
நீங்க காப்பாத்தணும்.
காலில் விழுந்துட்டு எந்திரிமா, எந்திரி. யாரும்மா? சரி சரி, வா, உள்ள வா, உள்ள வா. என்ன விஷயமா சாரை பார்க்கணுமா? உக்காரு.
பரவாயில்லம்மா.
உக்காரு. நீ யாரு? எங்க இருந்து வர? எதுக்கு அழற?
என் பேர் ரேணுகா.
கொஞ்சம் இரு. விஜயா,
இதோ வரேம்மா.
இந்த குழந்தைய வாங்கிட்டு போய் விளையாட்டு காட்டு.
ம், வா. ஆமா ஆமா ஆமா. ஆ, ஐயோ, அழக்கூடாது.
சரி சொல்லுமா.
என் புருஷன் உங்க கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாரு.
ம்,
அம்மா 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 அம்மா, இங்க பாரு, பூ பாத்தியா? பாரு பாரு பாரு, இங்க பாரு இங்க பாரு.
என் புருஷன் தப்பே செய்யலைன்னு நான் சொல்ல வரல. செஞ்சிருக்காரு, நிறைய தப்பு பண்ணியிருக்காரு. எனக்கு 2 குழந்தைங்க இருக்கு. எங்களுக்கு அவர் சம்பாத்தியம் ஒன்று தான், அதை விட்டா வேற எந்த வருமானமும் இல்லை. இந்த மனுஷன் வேலையில இருக்கும் போதே எங்களுக்கு அரை வயிறு கால் வயிறு தான். இப்போ வேலையும் போயிடுச்சுன்னா நீங்க தான் உதவி பண்ண மேடம். சார்கிட்ட எடுத்து சொல்லுங்க. எனக்கு இல்லைனாலும் என் குழந்தைங்களுக்காகவாது இந்த உதவியை பண்ணுங்க. வேற எந்த தண்டனை வேணாலும் கொடுக்க சொல்லுங்க மேடம். வேலையில இருந்து மட்டும் நிறுத்த வேணாம்னு சொல்லுங்க.
சரி சரி, அழாத, கண்ணை தொடச்சுக்க. உன் புருஷன் என்னவா இருக்காரு?
Purchasing assistant.
இதெல்லாம் ஜெனரல் மேனேஜர் லெவல்ல நடக்கிற சமாச்சாரங்க.
சார் ஒரு வார்த்தை சொன்னா விட்டுருவாங்கன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா விட்டுருவாங்க, கம்பெனி அவர் தானே. சரி, நீ ஒன்று பண்ணு. உன் புருஷன் பேரு, உத்தியோகம், எந்த பிரான்ச்சு, இதெல்லாம் இந்த நோட்டில் எழுதி கொடு.
ஏம்மா தெரியாம தான் கேட்குறேன், இப்படி ஒரு முரடனோட நீயே இன்னும் இருந்துட்டு இருக்கிற? போடான்னு தூக்கி போட்டு உங்க அப்பா அம்மாவுக்கு போயிட வேண்டியதானே? என்ன இருந்தாலும் பெத்தவங்க இல்லையா, அவங்க உன்னை பார்த்துக்க மாட்டாங்களா?
அம்மா போயிட்டாங்க, அப்பா மட்டும்தான். பாவம், அவர் ரொம்ப கஷ்டத்துல இருக்காரு.
ம் சரி இரு வரேன்.
ஸ்கூபி ஸ்கூபி இங்க பாரு, பாப்பா பாரு. ஏய் ஏய் ஏய், இங்க வா, இங்க இங்க வா.
இந்தா வச்சுக்க. சே சே, அழாத அழாத.
மாமா.
என்ன வேணும் இந்த நேரத்தில் குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு?
அக்கா இல்லை?
நீ உள்ள உட்காரு. அக்கா கோயிலுக்கு போயிருக்கா, ஏதோ விசேஷமா, இப்போ வந்துருவா. என்ன விஷயம் சொல்லு.
இந்தா பாப்பா தூக்கிட்டு போய் வெளியே வச்சுக்க.
சொல்லு.
இவர் இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல, அதான் ஆஃபீஸில் என்ன நடந்ததுன்னு கேட்டுட்டு போலான்னு.
உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன மாமா?
அவன் சஸ்பென்ஸ் ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டாங்கம்மா. முதலாளிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்து தான், வேலையை விட்டுல நிறுத்த வேண்டாம், 2-3 இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணிட்டு சீரியஸாக ஒரு வார்னிங் கொடுத்து விட்டுருங்க, கையாடல் பணத்தை கிராஜுவேட்லேயே கழிச்சுக்கலான்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாராம். ஜிஎம் அஸ்னு போய் உட்காந்துருக்காங்க. முதலாளி வீடு எங்கே இருக்குன்னு கேட்டியே, நீ போய் பார்த்தியா? ஒருவேளை நீ கேட்டு தான் அது நடந்தோன்னு நினச்சேன். கடவுள் பார்த்துப்பாரு சொன்னேன்ல, பாத்தியா? 3 மணிக்கே லெட்டரை கொடுத்தாச்சு, அவனை திரும்பி வேலையில் சேர சொல்லி. சரி நீ புறப்படு, நேரம் ஆகுது, அவன் வந்துடப்போறான்.
ரொம்ப thanks மாமா.
எனக்கு எதுக்குமா thanks, நான் என்ன பண்ணேன்? அவனுக்கு சொல்லு. அப்புறம் அவனை தண்ணி இனி போடாமல் ஒழுங்கா இருக்க சொல்லு.
ஏய், நான் என்ன சொன்னேன்? எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. சஸ்பென்ஷன் கேன்சல், டிஸ்மிசல் கேன்சல், ஏக்தம் எல்லாம் கேன்சல். தர்ம நியாயம் என் பக்கம் இருக்குடி, அதான் ஜெயிச்சேன். இன்க்ரிமெண்ட்டை கட் பண்றானுங்களாம், இன்க்ரிமெண்ட் அதையும் விட போறதில்ல. நீ என்ன பண்ற, லைட் அணைச்சிட்டு வந்து பக்கத்துல படுப்பியா? ஆ?